முருகனுக்கு கோயில் கட்ட எவ்ளவோ ட்ரை பண்றாங்க ஆனா அவங்க என்ன பண்றாங்க தன் வீட்டையே முருகனுக்கு கொடுத்துட்டாங்க கந்தாசிரமம் பேர்ல அவங்க வீட்டுல அவங்களோட டாக்டருக்கு ஸ்வீட் சிக்ஸ்டீன் பதினாறு வயசுங்கிறது இளமையான ஒரு பருவம் இல்ல எல்லாருமே அந்த வயதை தாண்டி வந்திருப்போம் பதினாறு வயதுங்கிறது கிடைக்காத ஒரு அருமையான ஒரு என்னது அது வசந்த காலம் நமக்கு எந்த விதமான என்ன சிரமங்களும் இல்லாம ஜாலியா சந்தோஷமா சுதந்திரமா சிறகடிச்சு பறக்கக்கூடிய அழாவும் அப்பத்தாவும் அந்த வயசை கிடைத்தேன் அற்புதமான ஒரு நிகழ்வு அதை வந்து படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து அருமையா படிக்கிற மியூசிக் வாசிச்சாங்க ஒரு ஒரு பிள்ளைங்களும் அவங்களுடைய பெருமையை பேசுனாங்க அப்பா அம்மா பேசுனாங்க வந்த எல்லாம் பேசுனாங்க அப்பத்தாவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு ரெண்டு வாரி அப்பத்தாவும் பாடுறேன் அவ்வளோ நல்லா அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க அவ்வளவு நல்லா இருந்தது நகரத்தார் பிள்ளைகள்லாம் நேற்று போய் ரெண்டு நாளாக இருந்து இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இருந்து எல்லாமே தன் வீட்டு அதை பார்க்கல எனக்கு ஊரில் காரைக்குடியில் நம்ம எழுபத்தாறு ஊரில் இருக்க மாதிரியே இருந்துச்சு ஒரு அற்புதமான நிகழ்வு இல்லை ரொம்ப இருந்துச்சு அருமையாக இருந்துச்சு பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ அன்பா அவ்வளோ சுதந்திரமா பேரண்ட் எல்லாம் திருவாசகம் தேவாரம் பணிவு திருமுறை முருகனுக்கு அபிஷேகம் ஐயப்பனுக்கு அபிஷேகம் கல்யாணம் காட்சி அது மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அவ்வளவு கலகல கல கல வந்து கல்யாணக்கார வீடு மாதிரி அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு அந்த காலத்துல இதே மாதிரி பண்ணாங்க அந்த காலத்துல பையனுக்கு சூப்படின்னு ஒண்ணு பண்ணாங்க பொண்ணுக்கு வந்து திருவாதிரை புதுமை அந்த காலத்துலயும் பண்ணாங்க அதைத்தான் காலத்துக்கு ஏற்ப மாற்றம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப அற்புதமா அவங்க கேட்டா அவங்க அப்பா அம்மா நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்காங்க அந்த அண்ணன் அந்த பொண்ணுக்கு அண்ணன் அவ்வளவு அற்புதமா தங்கச்சியை பத்தி ரொம்ப அருமையா பேசினாரு என் தங்கச்சியை போல உண்டா உங்களுக்கு மியூசிக் தெரியும் டான்ஸ் தெரியும் ரொம்ப காம் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி எல்லாருமே அவங்க அண்ணன் எல்லாருமே ரொம்ப நல்லா அதை வந்து பற்றி பேசுனது அப்பத்தாவுக்கு வந்து அதை கேட்கல வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு நிச்சயமாக வந்து ஏன்னா தோணுச்சு அப்பத்தாவுக்கு வெளிநாட்டில் இருக்க மாதிரி தோணலை இந்தியாவில் இருக்க மாதிரியே ஒரு தோணுச்சு நீங்களும் பார்க்கல உங்களுக்கு வேண்டியதை நினைச்சி பாருங்க நிச்சயமாக நடக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாமே நடக்கும் நிச்சயமாக அப்பத்தா போல நீங்கள் நல்லா இருப்பீங்க பிளஸ் டூ டாக்டர் சீட் மெடிக்கல் சீட் கிடைக்கும் அது முடிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் எல்லாம் முடிச்ச வேலைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு உடனே கல்யாணம் நடக்கும் எங்க பார்த்தாலும் வெளிநாட்டுல ஐயப்ப பஜனை ஐயப்ப பூஜை ஐயப்ப பக்தர்கள் தான் நிறைய வந்திருந்தாங்க வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வெஜ்ஜு நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நான்வெஜ்ஜு புதுவிதமா வித்தியாச வித்தியம் இது வரைக்கும் சாப்பிடாத உணவுகள் நம்ம ஊரில் செட்னி நாட்டில் என்ன பண்ணுவோம் வடை வெள்ளை பணியாரம் அந்த மாதிரி தானே சாப்பிட்டுட்டே இருப்போம் இது வந்து ரொம்ப வித்தியாசமாக நவீனமாக எல்லாம் சாப்பிட்டேன் எல்லாம் சாப்பாடு ரசித்து ருசிச்சு சாப்பிட்ற மாதிரி அவங்க எல்லாம் எல்லாருமே இந்த பர்த்டேயிலேயும் சரி அந்த ஸ்வீட் சிக்ஸ்டிலையும் சரி ஐயப்ப பூஜாலேயும் சரி அப்போத்தாவுக்கு எல்லாரும் அவ்வளோ வெல்கம் பண்ணாங்க அப்போ தாட்ட அவ்வளோ அன்பாக இருந்தாங்க சாப்பிட சொல்கிறாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க கிஃப்டெல்லாம் காஸ்ட்லி கிஃப்ட் கொடுத்தாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அருமையான ஒரு ஸ்வீட் சிக்ஸ்டி வாங்கி வாழு சிறங்க நல்லதே நடக்க வேண்டும் இங்கே நல்லதே நடக்க வேண்டும் மாலவன் மாலை நிற்கும் மங்கள கவலை செல்வி மரகத மலரில் முயக்கும் மணிக்க கரும்பு ஒன்றாக நீளமா மேகம் போல திருமானொந்தன் யத்தாள்மீ ச இகரில்லா செல்வம் கொண்டான் மீது வைத்த மாயப்பொன் வெள்ளி இரண்டை மாது வைத்தனை என்ற நானும் காலமா கடலில் நுந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணனை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே நல்லதே நடக்க வேண்டும் நல்லதே நடக்க வேண்டும் நல்லவை எல்லாம் இங்கே நல்லதே நடக்க வேண்டும் நீளமா மலரை பார்த்து நிலையில் தலையும் அண்டே நிற்பதும் பறப்பதும் போல் நீ ஒலி மயக்கும் கொண்டு கோலம நடுமால் வண்ண முளிர் முகம் கண்ணை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதயர் குணத்தின் நிந்து நீலமார் குளனி அnde சிறிது நேரம் என்பின் எங்கிய காலம் சென்று அலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே நல்லதே நடக்க வேண்டும் நல்லதே நடக்க வேண்டும் நல்லவை எல்லாம் இங்கே நல்லவை நடக்க வேண்டும் விடு அப்பதா கூட வாங்க இன்னைக்கு அருமையான மூன்று நிகழ்வுகளில் நீங்க கலந்து கொள்ளலாம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஒரு சின்ன ஒன் இயர் பேபிக்கும் செவன் இயர் குழந்தைக்கும் சேர்ந்து இந்த மந்த் வந்து பர்த்டே ரொம்ப கிராண்டாக ரொம்ப நல்லா மாலில் வச்சுருந்தாங்க அங்கே என்ன ஸ்பெஷல் எல்லாருமே பீகாக் கலரில் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அந்த பீகா கலரில் தான் அந்த கேக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பிள்ளைங்க கையில எல்லாம் பீக்காக் தேவதைங்க மாதிரி எல்லாம் பீகாக்கு உள்ள பெட்டல் உள்ளதை வச்சுருந்தாங்க வந்து இங்கே பீக்காக் அங்கே இருந்தால் என்ன இருக்கும் முருகன் இருப்பார் முருகனும் மயிலும் பிரிக்க முடியாததில்லை நம் தேசிய பறவை என்ன மயில் அற்புதமா அந்த கேக்கு மேலே இருக்க அந்த அந்த இறகு கூட நம்ம சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட்டாக அவ்வளோ நல்லா ஒன்று ஒன்றும் வந்தவங்களுக்கு கிஃப்டே என்ன கொடுத்தாங்க சூப்பராக பீக்காக்குள்ள அழகான ஒரு இது என்ன சொல்கிறது அதில் குங்குமம் மஞ்சள் வச்சு கொடுக்கலாம் ரொம்ப கோல்டன் கலரில் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது ஃபுட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது வித்தியாசம் இது வரைக்கும் எல்லாருக்குமே அந்த அந்த சிக்ஸ் தேர்ட்டிக்கு இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணுமா அதனால எல்லாம் வந்தவங்களுக்கு எல்லாருமே ஒரு வீட்டில் நாலு பேர் கணக்கு பண்ணி ஃபுட்டு ரெடிமேடு அப்படியே நல்லா பேக் பண்ணி வித்தியாசமாக சூப்பராக ஃப்ரெஷ் ஐட்டமாக அது ப்ரொவசன் ஐட்டம் இல்லை ப்ரிப்பேர் பண்ணி இப்போ எல்லாமே அந்த காலத்தில் என்னஸ்கிட்ட பட்டணம் தட்டி விட்டால் தட்டில் இட்லி வந்துடணும் அது மாதிரி எல்லாமே டாலர் ஒன்று இந்தியா காசு ஒன்று இருந்தால் என்ன வேண்டாலும் வாங்கலாம் ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு வாளோடு சிறக்க அருள்வாயே வாழ்வோடு சிறக்க அருள்வாயே வேண்டும் நல்லதே நடக்க வேண்டும் நல்லவை எல்லாம் இங்கே நல்லதே நடக்க வேண்டும் மாலவன் மாவில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மாணிக்க கரும்பு ஒன்றாக மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நிகரில்லா செல்வம் கொண்டான் மீது வைத்த மாயப்பொன் விழி இண்டை மாதுனியின் இடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் நுந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே நல்லதே நடக்க வேண்டும் நல்லதே நடக்க வேண்டும் கோயில் கட்ட எவ்வளவோ ட்ரை பண்றாங்க ஆனா அவங்க என்ன பண்றாங்க தன் வீட்டையே முருகனுக்கு கொடுத்துட்டாங்க கந்தாசிரமம் பேர்ல அவங்க வீட்டுல அவங்களோட டாக்டருக்கு ஸ்வீட் சிக்ஸ்டீன் பதினாறு வயசுங்கிறது ஒரு இளமையான ஒரு பருவம் இல்ல அந்த வயதை தாண்டி வந்திருப்போம் பதினாறு வயதுங்கிறது கிடைக்காத ஒரு அருமையான ஒரு என்னது அது வசந்த காலம் நமக்கு எந்த விதமான என்ன சிரமங்களும் இல்லாம ஜாலியா சந்தோஷமா சுதந்திரமா சிறகடிச்சு பறக்கக்கூடிய அழாவும் அப்பத்தாவும் அந்த வயசை கிடந்தேன் அற்புதமான ஒரு நிகழ்வு அதை வந்து படிக்கிற பிள்ளைங்க சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து அருமையா படிக்கிற பிள்ளைங்கள்லாம் எல்லாம் வாசிச்சாங்க ஒரு ஒரு பிள்ளைங்களும் அவங்களுடைய பெருமையை பேசுனாங்க அப்பா அம்மா பேசுனாங்க வந்த பேசுனாங்க பேசினாங்க அப்பத்தாவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு ரெண்டு வரி அப்பத்தாவும் பாடுறேன் ஃபுட்டெல்லாம் அவ்வளோ நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க டெக்கரேஷன் எல்லாம் அவ்வளவு நல்லா இருந்தது நகரத்தார் பிள்ளைகள்லாம் நேற்றே போய் ரெண்டு நாளாக இருந்து இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட இருந்து எல்லாமே தன் வீட்டு அதை பார்க்கல எனக்கு ஊரில் காரைக்குடியில் நம்ம எழுபத்தாறு ஊரில் இருக்க மாதிரியே இருந்துச்சு ஒரு அற்புதமான நிகழ்வு இல்லை ரொம்ப இருந்துச்சு அருமையாக இருந்துச்சு பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ அன்பா அவ்வளோ சுதந்திரமா பேரண்ட் எல்லாம் ஒரு மகிழ்வு அதாவது திருவாசகம் தேவாரம் பணி திருமுறை முருகனுக்கு அபிஷேகம் ஐயப்பனுக்கு அபிஷேகம் நம்ம வீட்டு கல்யாணம் காட்சி அது மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அவ்வளவு கலகல கல கல வந்து கல்யாணக்கார வீடு மாதிரி அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு அந்த காலத்துலேயும் இதே மாதிரி பண்ணாங்கன்னா பண்ணாங்க அந்த காலத்துல பையனுக்கு சூப்படின்னு ஒண்ணு பண்ணாங்க பொண்ணுக்கு வந்து திருவாதிரை புதுமை அந்த காலத்திலயும் பண்ணாங்க அதைத்தான் காலத்துக்கு ஏற்ப மாற்றம் பண்ணி எல்லாம் ஸ்வீட் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கே அவங்க அப்பா அம்மா நம்ம கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க அந்த அண்ணன் அந்த அந்த அண்ணன் அவ்வளோ அற்புதமாக தங்கச்சியை பற்றி ரொம்ப அருமையாக பேசுகிறார் என் தங்கச்சி போல உண்டா உங்களுக்கு மியூசிக் தெரியும் டான்ஸ் தெரியும் ரொம்ப அண்ட் காம் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி எல்லாருமே அவங்க அண்ணன் எல்லாருமே ரொம்ப நல்லா அதை வந்து பத்தி பேசினது அப்பதான் அவங்க வந்து அதை கேட்கல வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நிச்சயமா வந்து என்ன தோணுச்சு அப்பதான் அவருக்கு வெளிநாட்டுல இருக்க மாதிரி தோணலை இந்தியாவில இருக்க மாதிரியே ஒரு தோணுச்சு நீங்களும் பார்க்கல ஆஹ் உங்களுக்கு வேண்டியதை நினைச்சு பாருங்க நிச்சயமா நடக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாமே நடக்கும் நிச்சயமா அப்ப போல நீங்க நல்லா இருப்பீங்க தாமதமான பிள்ளைகளுக்கு உடனே கல்யாணம் நடக்கும் ப்ளஸ் டூ படித்த பிள்ளைகளுக்கு டாக்டர் சீட்டு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும் அது முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் எல்லாம் முடிச்ச வேலைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு உடனே கல்யாணம் நடக்கும் எங்கே பார்த்தாலும் வெளிநாட்டில் ஐயப்ப பஜனை ஐயப்ப பூஜை ஐயப்ப பக்தர்கள் தான் நிறைய வந்துருந்தாங்க வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வெஜ்ஜு நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நான்வெஜ்ஜு புது வித்தியாச வித்தியா இது வரைக்கும் சாப்பிடாத உணவுகள் நம்ம ஊரில் செட்டி என்ன போடுவோம் வடை வெள்ளை பணியாரம் அந்த மாதிரி தானே சாப்பிட்டுட்டே இருப்போம் இது வந்து ரொம்ப வித்தியாசமாக நவீனமாக எல்லாம் சாப்பிட்டேன் எல்லாம் சாப்பாடையும் ரசித்து ருசிச்சு சாப்பிட்ற மாதிரி அவங்க எல்லாம் எல்லாருமே இந்த பர்த்டேலையும் சரி அந்த ஸ்வீட் சிக்ஸ்டிலையும் சரி ஐயப்ப பூஜாலேயும் சரி அப்போத்தாவுக்கு எல்லாரும் அவ்வளோ வெல்கம் பண்ணாங்க அப்போ தாக்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தாங்க சாப்பிட சொன்னாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க கிஃப்டெல்லாம் காஸ்ட்லி கிஃப்ட் கொடுத்தாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அருமையான ஒரு ஸ்வீட் சிக்ஸ்டி நல்லதே நடக்க வேண்டும் மாலவன் மாவில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும்